இப்படி ஜெபம் பண்ணணும், இப்படி செய்யணும், இப்படி பைபிள் வாசிக்கணும், இதை கற்றுத்தருகிற ஒரு ஆவிக்குரிய தகப்பன். இங்க நம்ம பார்க்கிறோம், இவனுடைய தகப்பனா இருக்க வாழ்க்கையை நீங்க படிச்சீங்கன்னா, அவன் அன்றைக்கு ஆளுகை செய்கிற நாட்களில் அவன் தகப்பனாகிய எசேக்கியா அன்றைக்கு இருந்த எல்லா விதமான அந்த மேடைகளையும் அவன் முற்றிலுமாய் தகர்த்து போட்டான். மேடைன்னு சொன்னா ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் அவன் தேசத்திற்குள் வைக்கப்பட்டிருந்து பலி செலுத்தக்கூடிய சகல மேடைகளையும் அவனுக்கு தகப்பன் தகர்த்து போட்டாரு. அவர் பரிசுத்தமாக இருந்தார். அந்த பாதையில் வரக்கூடிய அவனுடைய மகனாகிய மனாசே வந்தவுடனே என்ன செய்கிறான்னா, அவன் தகப்பன் எது தேவன் அருவருக்கிறார்னு உடைச்சாரோ அதை அவன் கட்டுனா இது தேவனுடைய பார்வையில பாவமா இருந்து. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ ஜனமே, ஒருக்கா நீங்க ஆராய்ந்துக்கணும், ஒருக்கா உங்க இருதயத்துக்குள்ள நீங்க பார்த்துக்கணும். என்ன சொல்லுகிறேன்னா, நீ உன்னை ஆண்டவர் ரட்சித்து ஆண்டவருடைய பிள்ளையாய் கொண்டு வருகிற நேரம், நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டு சபைக்குள் வந்த நேரம், உனக்குள் சில மேடைகள் இருந்தது, உனக்குள் சில ஆண்டவர் அருவருக்கிற காரியங்கள் இருந்தது, உனக்குள்ள சில ஆண்டவர் வெறுக்கிற காரியங்கள் இருந்து, நீ ஆண்டவருக்குள்ள வரும்போது உன் தகப்பனாகிய ஆண்டவர் வசனத்தை கொண்டு ஊழியக்காரன் மூலமாய் உன்னிடத்துல பேசும்போது அதெல்லாம் மேடையை நீ தகர்த்து போட்டாய். அந்த மேடை எல்லாம் உடைத்து போட்டாய். இந்த காரியம் ஆண்டவரை எனக்கு வேண்டாம், இந்த காரியம் ஆண்டவரை நான் செய்ய மாட்டேன், இதை நீர் வெறுக்கிறீர், இது என் தகப்பன் ஒதுக்குனது, என் தேவன் இதை விரும்பல, அப்படி தகர்த்து ஒதுக்கி போட்டதை எந்த மனாசே மீண்டும் கட்டுகிறானோ அவன் எவ்வளவு தேவனுடைய பிள்ளையாய் உயர்ந்த இடத்துல இருந்தாலும் அவனுக்கு வாழ்க்கை மீண்டும் சத்துருவின் கரத்தில் கொடுக்கப்படும். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இன்னைக்கு முதலாவது தெய்வத்தை சமூகத்தில் வந்திருக்கிற நீங்க, ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, ஏன் எனக்கு இவ்வளவு நெருக்கம், ஏன் என் குடும்பத்தில் இவ்வளவு போராட்டம், ஒன்னு ஆராய்ந்து பாருங்க. நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது எதெல்லாம் ஆண்டவருக்காக விட்டு விட்டாயோ, நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது எதெல்லாம் இது வேண்டான்னு சொல்லி பைபிள் சொல்லுது நான் நிறைவேற்ற மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், பாவம் நினைச்சு தள்ளுனியோ, இன்னைக்கு மீண்டும் அவைகள் உன் வீட்டுக்குள் இருக்கும் என்றால், இன்றைக்கு மீண்டும் அவைகள் உன் வாழ்க்கைக்குள் இருக்கும் என்றால், மீண்டும் இன்றைக்கு அவைகள் உன் குடும்பத்துக்குள் இருக்கும் என்றால், ஆண்டவர் உன்னை எந்த உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருந்தாலும் சில நேரம் சத்துருவின் கையில ஒப்பு கொடுத்துருவார். ஏன் ஆண்டவரே, மனாசே பெரிய ராஜாதான், ஆனா சத்துரு அவன் கையை விலங்குனால கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போகிறான். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த இடத்துல வந்து நான் இவ்வளவு ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், நான் இவ்வளவு ஆண்டவரை ஆண்டவரை கூப்பிடுகிறேன், இவ்வளவு நான் சொல்லுங்க, ஆண்டவருக்கு பார்வையில பைபிள் யாரு தினமும் வேதத்தை வாசிக்கிறானோ, இந்த வேதத்தை வாசிக்கிற மனுஷன் படிக்க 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 நான் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக முடியும். சத்தமா சொல்லுங்களாமே.
நான் சில நேரம் அப்படியே பைபிளை வாசித்துட்டு இருக்கும்போது சில வார்த்தை அப்படியே இருக்கும். ஆண்டவரே, இது ஒரு தப்புன்னு தெரியாம நான் செய்தேனே ஆண்டவரே, இது ஒரு பாவம்னு தெரியாம எனக்கு தெரியாது. நான் வாசிக்கும் போது அப்படியே தெரியும், ஆண்டவரே இது ஒரு பாவமா ஆண்டவரே. நம்ம ஒரு ஆளை பற்றி பேசுவோம், ஒரு ஆளை பற்றி சொல்லுவோம், பைபிள் சொல்லுது இது பாவம், இது அக்கிரமம். அப்போ உடனே நம்ம அந்த இடத்துல ஆண்டவரே எனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ முறை இந்த வார்த்தை நான் பேசியிருக்கேன், எத்தனையோ முறை இப்படிப்பட்ட தப்பு பண்ணியிருக்கேன். அறிக்கை எடுத்த வசனம் தான் ஒரு மனுஷனுக்கு ஆத்துமாவை உயிர்ப்பித்து உருவாக்கும். எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. எத்தனை பேர்கிட்ட அந்த அனுபவம் இருக்கு? எத்தனை பேர்கிட்ட அந்த அனுபவம்? இன்னைக்கு நிறைய பேர் ஆவிக்குரிய வாழ்க்கையில கட்டப்படாத காரணம் ஜெபம் இருக்கு, ஜெபிக்கிறோம், ஆராதனைக்கு வருகிறோம், ஆண்டவரை தேடுகிறோம், வீட்டில் மணி நேரம் ஜெபிக்கிறோம், உபவாசம் இருக்கிறோம். வசனத்தின்படி வாழ்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? இந்த வார்த்தையின்படி வாழ்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? நம்ம நம்மை விட உலக பிரகாரமாய் ஜெபிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? நம்மை விட முழங்காலிலே மண்ணா இருந்தாலும் தரையா இருந்தாலும் முழங்காலிலே நின்று ஜெபிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? அவர்களுக்கு முன்பு அந்த ஜெபத்தை பார்க்கும்போது நீங்களும் நானும் ஜெபம் அல்ல. ஆனா நான் சொல்லுகிறேன், அவர்களுக்கு ஏன் அவ்வளவு ஜெபித்து பதில் இல்லைன்னா வசனம் இல்லை. வசனம் இருந்தா விடுதலை. இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில அதை விட நம்ம அதிகமா ஜெபிக்கிறோம், முழங்கால நிற்கிறோம், திறப்புல நிற்கிறோம், எல்லாம் நிற்கிறோம். ஆனா வசனம் இல்லை இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில. ஜெபம் மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து வேத வசனத்தின்படி வாழும் பொழுது விடப்பட்டவைகள் மீண்டும் உன்னில வராதிருந்தால் கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒருக்கு ஆராய்ந்து பாருங்க, ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கிடும் போது நான் எதெல்லாம் பாவனை தள்ளனோ இன்னைக்கு அது என் வாழ்க்கையில் இருக்கும்னா அதை மாற்றுங்க. எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? சத்தமாக சொல்லுங்க ஹல்லேலூயா. சென்னையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய சபை, அந்த சபையில் ஒரு பிள்ளை, நகையெல்லாம் கலத்தின பிள்ளை, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நகையெல்லாம் கலத்தின பிள்ளை. அவள் கல்லூரிக்கு போய் படிக்க போன இடத்துல, சென்னையில் கல்லூரி அல்ல, நான் ஒரு சாட்சியாக தான் கேட்டேன், வேலைக்கு போன இடத்துல அங்கே இருந்த ஒரு பையனுக்கு கூட பழக்கம் ஆகி திருமணம் அவ கல்யாணம் பண்ணிக்கலான்னு உள்ள முடிவுக்கு வந்துட்டான். தன் தாயின் தகப்பன் இடத்துல வந்து சொல்லுகா, அம்மா நான் இப்படி ஒரு பையனை விரும்புகிறேன், எனக்கு திருமணம் பண்ணி வைங்க. அப்பா அம்மா நகையெல்லாம் கலத்தினவங்க. அப்போ அவன் எப்படி பந்தகோசுக்காரனா? இல்லை. அது யாரு? அவர் கிறிஸ்தவனே இல்லை. அப்போ எப்படி நாங்கள் கொடுக்க முடியும்? நீ வீட்டை விட்டு போயிரு அப்படி சொல்லாங்க. கடைசி இந்த பிள்ளை போய் சென்னையில் அந்த பாஸ்டர்கிட்ட போய் அழுகா, பாஸ்டர் நான் இப்படி வாக்கு கொடுத்துட்டேன், எனக்கு மறந்து இருக்க முடியாது, நான் இப்படி ஒரு தப்பில் விழுந்துட்டேன், பாவத்தில் விழுந்துட்டேன், நான் அவனை தான் திருமணம் பண்ணணும்னு விரும்புகிறேன். உடனே அந்த பாஸ்டர் ஜோ பண்ணிக்கிட்டு நான் என்னம்மா சொல்ல உங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லு. அப்போ இந்த வீட்டுக்காரங்க சொன்னாங்களா, அவன் ஞானஸ்நானம் எடுத்தால் நாங்கள் திருமணம் பண்ணி கொடுக்கோம். சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அவன் ஞான அதுக்காக இனி அவன் அப்படியல்ல, தேவன் வைத்த திட்டத்தின்படி திருமண வாழ்க்கைக்கு அமைந்தாதான் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போ அவன் ஞானஸ்நானம் எடுத்தால் நாங்கள் பண்ணி கொடுக்கலாம். அப்போ அவன்கிட்ட போய் இவ சொல்லுகா, நீ ஞானஸ்நானம். அவனுக்கு ஞானஸ்நானம்னா என்னன்னு தெரியாது, சபைன்னா என்னன்னு தெரியாது, ஆராதனை என்னன்னு தெரியாது, கிறிஸ்தவனே இல்லை. அவன்கிட்ட போய் சொன்ன உடனே அவன் உடனே ஆலயத்துக்கு வாரான். அந்த பாஸ்டர் அவனை உட்கார வச்சு அரை மணி நேரம் அவனுக்கு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு போ தம்பி அப்படி சொல்லி விடுவார். ஒரு பைபிள் புதிய ஏற்பாட்டையும் கொண்டு போனான். பயிற்று அவன் திருப்பி வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாள் அவனுக்கு டைம். பதினைந்து நாள் முடிந்து வந்து பாஸ்டர் சொன்னானா, பாஸ்டர் எனக்கு இந்த திருமணம் வேண்டாம். சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அந்த இந்த பொண்ணு அதிர்ந்து நிற்கும். பொண்ணுங்க வீட்டுக்காரங்க, ஏன் நான் இந்த பைபிளை வாசித்தேன், இப்போ நான் செய்வது தப்பு, இப்போ நான் செய்வது பாவம், ஆனபடினால் நான் இதை செய்ய விரும்பலை, நான் எனக்கு ஞானஸ்நானம் வேணும். அப்போ தான் அந்த பிள்ளை பார்த்து பாஸ்டர் கேட்டாராம், பாரு அவன் இந்த பைபிளை வாசித்து அவன் கிறிஸ்தவனே அல்ல, இதை படித்து இதுக்குள்ள இருக்க வார்த்தையை அறிஞ்ச உடனே அவனுக்கு தெரியுது, நான் இந்த தெய்வம் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய அனுமதிக்கல. சத்தமா சொல்லுங்களேன். நீ இத்தனை வருஷம் நகையும் கலத்தி எல்லாவற்றையும் கலத்தி ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து உனக்கு இது தெரியலையே. அப்பதான் அந்த பிள்ளைக்கு காரணம் என்ன? பைபிள் படிக்கல. வசனம் எதை பாவம்னு சொல்லுது, வசனம் எதை தப்புன்னு சொல்லுது, அந்த பிள்ளை உணரல. வேதத்தை வாசிக்க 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 தான் ஆண்டவர் நமக்கு கூட பேசுவார். ஆண்டவருக்கு அந்த வசனம் சொல்லும், இது தப்பு, இது பாவம், அது உணர்த்தும், நம்ம விட்டு மாறுவோம். எனக்கு இந்த இடத்துல வந்த தேவ ஜனமே, வசனம் உன்னை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளது. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. எத்தனை பேர் நல்லா, நான் எத்தனை நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன். இன்னும் உன் வாழ்க்கை எப்படி இருக்கு? உன் வாழ்க்கை அவன் தகப்பன் தகர்த்து போட்டான். வசனம் சொல்லுது, எஸ் எசேக்கியா தகர்த்து போட்டாரு அவன் தகப்பனாகி எசேக்கியா. ஆனா அவன் திருப்பி கட்டினான். இன்னைக்கு ஒரு கனி ஆராய்ந்து பார், நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்குள் வரும்போது, நான் புதிதாய் வந்த யாரையும் நான் சொல்லல, ஆண்டவர் உங்களுக்கு வாழ்க்கை ஆண்டவர் நீ வந்து ஆலயத்துக்குள்ள வந்து வருஷங்களாய் உள்ள இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீ பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தை ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவியும் பெற்று எப்படி இருக்கலாம், நீ எப்படிப்பட்ட ஆத்துமாவா இருக்கலாம். ஏன் இத்தனை காலமாகி தேவன் என்னை உயர்த்த முடியல? ஏன் இத்தனை காலமாகி ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க முடியல? இன்னைக்கு ஆண்டவர் சிலரோடு சொல்லுகிறார், நீ பகர்க்கப்பட்டு உடைக்கப்பட்ட சில பலிபீடத்தை மீண்டும் நீ கட்டி இருக்கிறபடினால்தான் உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த முடியல. கரம் தூக்கி சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒருக்கு ஆராய்ந்து பார். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னைக்கு இந்த இடத்துல உனக்கு ஆண்டவர் வழியை திறந்து தருவார், உனக்கு ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில தருவார், உன் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்துவார், உன்னை அழைத்த அழைப்பு உன்னில நிறைவேறும். ஆனா அவர் சொல்றாரு, இன்னைக்கு கட்டப்பட்டிருக்கிற இந்த சத்துருவின் பலிபீடத்தை நீ உடைப்பா என்றால், இன்னைக்கு உனக்குள் கட்டப்பட்டிருக்கிற அந்த விட்ட பாவத்தை இன்னைக்கு தூக்கி நீ வெளியே எறிவான் என்றால், ஆண்டவர் இந்த காலை பகல் ஆராதனை உன்னை பார்த்து சொல்கிறார், உன்னை நான் அழைத்த அழைப்புல உன்னை நிறைவேற்றி உயர்த்தி வைப்பேன். கரங்களை தட்டி மனாசே கெஞ்சி ஜோமன்னா கெஞ்சி அழுதான், ஆண்டவரே நீர் வெறுக்கிற காரியனட்ட வந்துட்டு என்ன மன்னிங்க, எவ்வளவு மன்னிங்க ஆண்டவரே மன்னிங்க. வசனம் சொல்லுது. அவன் அப்படி ரெண்டாவது அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது அவன் சொல்ல, நாலாவது வசனத்தை படிங்களேன், நான்காவது வசனம்.
எருசலேமிலே என் நாமம் என்றென்றைக்கும் விளங்கும் என்று
எருசலேமிலே என் நாமம் என்னென்றைக்கு விளங்கும் என்று
கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்திலே பலிபீடங்களை கட்டி.
போதும். கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்தில் பலிபீடங்களை கட்டி. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அடுத்து என்ன செய்யாம பாருங்களேன். ஏன் இந்த மனாசேயை ஆண்டவர் அந்நிய ராஜாவுக்கு கையில் ஒப்பு கொடுத்தார்? இவனுக்கு சூழ்நிலை போக காரணம் என்ன? ஒன்று நான் சொன்னேன், தகப்பன் தகர்த்துப்பட்ட பலிபீடத்தை மீண்டும் அவன் கட்டினான். ரெண்டாவது இங்க நம்ம பார்க்கிறோம், இந்த மனாசே அந்நிய ராஜாக்களுக்கு கையில ஆண்டவர் ஒப்பு கொடுக்க காரணம், எருசலேமில் ஆண்டவர் அன்றைக்கு எருசலேமிலே கட்டப்பட்ட தேவ ஆலயத்தை குறித்து சாலமோனிடத்தில் சொல்லும்போது சொல்லுகாரு, இந்த எருசலேமில் என் நாமம் என்னென்றைக்கு விளங்கும் என்று கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்தில் அங்கேயே உள்ள பலிபீடத்தை கட்டிட்டான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எனக்கு நிறைய பேர் நம்ம சரீரத்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவிக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஆண்டவர், இது பைபிள் சொல்லுது, இது கர்த்தருடைய ஆலயம், இது தேவனுடைய ஆலயம். இன்னைக்கு ஆண்டவரே, நான் இவ்வளவு சிகரெட் அடிச்சிட்டு இருந்தேன், நான் விட்டுட்டு உமக்கு ஆளு பிள்ளையா மாறிட்டேன். ஆண்டவரே, நான் இவ்வளவு தண்ணி அடிச்சேன், சரீரத்தை கெடுத்துட்டு இருந்தேன், இதெல்லாம் விட்டுட்டு நான் உமக்கு பிள்ளையா வந்துட்டேன். ஆண்டவரே, என் வாயை திறந்தா கெட்ட வார்த்தையா வரும், அதெல்லாம் விட்டுட்டு நான் உமக்கு பிள்ளையா மாறிட்டேன். ஆண்டவரே, எனக்கு எடுத்த உடனே கோபம் தான் வரும், அதெல்லாம் விட்டு உமக்கு பிள்ளையா மாறிட்டேன். ஆண்டவர் சொல்லுவாரு, இந்த ஆலயத்தில் அவர் சொல்றார், எருசலேமில் என் நாமம் என்னென்றைக்கு விளங்கும் என்று கர்த்தர் சொன்னார். சத்தமா சொல்லுங்க. இந்த ஆலயமாகிய சரீரம் இவ்வளவு அசிங்கமாய், இவ்வளவு ஆண்டவருக்கு பிரியமற்ற காரியம் நமக்குள்ள இருந்ததை அறிக்கையிட்டு விட்ட பிறகு இந்த எருசலேமாகிய இந்த ஆலயமாகிய சரீரத்தில் ஆண்டவர் சொல்லுவாரு, என் நாமம் என்றென்றைக்கும் இதுல விளங்கும். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. என் நாமம். அப்போ ஒரு நாள் நம்மன்னு சொன்னாலே நம்ம நிமித்தம் அவர்கள் நாமம் வெளிப்படணும், நம்ம நிமித்தம் அவர்கள் நாமம் விளங்கணும். பொய்யாய் சொல்லப்படுகிற வார்த்தை உண்டு, நீதியுள்ளவர் ஒரு நாள் நீதியை வெளிப்படுத்துவார். ஆனா நம்ம நிமித்தம் ஆண்டவருக்கு நாமம் சொல்லணும். வெளியே போகும்போது முதல்ல எப்படி இருந்தான்ப்பா, என்ன இவ்வளவு மாறிட்டானே. முதல்ல வாதரம் தான் கெட்ட வார்த்தையை தான் பேசுவான். இப்ப ஸ்தோத்திரம் பிரைஸ் the Lord சொல்லுங்க வார்த்தை அவனுக்கு நாவல வருதே. உனக்குள்ளிருந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். இல்ல ஆ அங்க அவர் சபைக்கு போனேன், அங்கே போன உடனே பாஸ்டரை கூப்பிட்டு எல்லாம் சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. பாஸ்டரை கூப்பிட்டு ஞானஸ்நானம் எடுக்குதியான்னு கேட்டார். நானும் எடுத்தேன். பிதாகுமார பரிசுத்தாவில முக்கி வெளியே வரும்போது வெள்ளையோட நான் வந்தேன். வந்த உடனே மீசையெல்லாம் எடுத்து விட்டேன். எல்லாம் எடுத்து முடியெல்லாம் இந்த அளவில் வெட்டியாச்சு. ஆளு வெளியே பார்க்கும்போது ஓஹோ, அப்படி இருந்தவனை பாஸ்டர் மாற்றி, இது பாஸ்டர் மாற்றினது, ஆண்டவர் மாற்றினது இல்லை, ஆண்டவர் மாற்றினார். கொஞ்ச நாள் கழிஞ்ச பிறகு அந்த ஆளுகிட்ட பேசும்போது அவன் அந்த கோயிலுக்கு போகிறான், அவன் அங்கே போய் இந்த முடியும் வெட்டி துணியும் மாற்றி மீசையும் எடுத்தான். ஆனால் அவனுக்கு குணத்தில் ஒரு மாற்றமும் இல்லை. இது நாமம் விளங்க வேண்டிய ஆலயம், நாமம் விளங்க வேண்டிய நமக்கு வெளியே வரக்கூடிய ஆண்டவருக்கு நாமம் தூசிக்கப்படுகிற காரியம். சத்தமா சொல்லுங்க. ஐம்பது வருஷம் ஆகுது, இருபது வருடம் ஆகுது, பதினைந்து ஆண்டுகள் ஆகுது. உனக்கு ஆண்டவர் சொல்றார், இந்த எருசலேமில் என் நாமம் என்னென்றைக்கு விளங்கும்.
உன்னை கொண்டு கர்த்தர் மகிமைப்படணும். நீ பேசும்போது சமாதானம் உண்டாகும், நீ பேசும்போது சந்தோஷம் உண்டாகும், நீ பேசும்போது ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். நீ உன்னை பார்க்கும்போது ஒருத்தர் சொல்லுவார், நான் உங்க சபைக்கு வாரேன். உன்னை பார்க்கும்போது இந்த ஆண்டவர் எனக்கு வேணும். ஒருத்தர் கேட்பார், இதுக்கு காரணம் என்ன? இந்த எருசலேம், இந்த தேவனுடைய ஆலயமாக இருக்கிற ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நமக்கு நம்முடைய சரீரம்.